விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது கிராமத்தான் வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கைக்கு இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய வானிலை அறிக்கை பார்க்கவும். நம்ம வானிலை அறிக்கை அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகளுக்கான வானிலை அறிக்கையாக இருக்கும். சேலம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருவண்ணாமலை, இந்தாண்ட திருச்சி, இது மாதிரி ஒரு சில பகுதிகளுக்கான வானிலை அறிக்கையாக தான் நம்ம வானிலை அறிக்கை அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஐஎம்டி சென்னையில் என்ன வானிலை அறிக்கை கொடுத்துருக்காங்க, ஏன்னா எக்ஸாக்டாக எப்படி மழை பெய்யும், பெய்யுமா பெய்யாதா அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் விவசாயிகளுக்கிடையே இருக்கு. நமக்கு ஒரு அஞ்சாறு நண்பர்கள் தனியாக பிங் பண்ணி உங்களுடைய வானிலை அறிக்கையை சொல்லுங்க நண்பா, உங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த ஒரு வானிலை அறிக்கை அப்படிங்கிறத நம்ம போடுறோம். ஓகே, ஸோ இப்போ வட உள் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் மேல் மேல் ஒரு வளிமண்டல சு கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அது வந்து நிலவுது. அது புயலா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா நைன்டி பர்சன்டேஜ் அது வந்து புயலா மாறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. ஸோ அதன் காரணமாக விவசாயிகள் யாரும் பயந்துக்க தேவையில்லை. ஸோ பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். பதினோராம் தேதியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். பன்னெண்டு பதிமூணு எல்லா நாட்களுமே அதே தான். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதே தான். ஓகே, பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதா இருந்துகிட்டே இருக்கும். அப்ப மழைப்பொழிவு அப்படிங்கிறத நமக்கு எப்படா ஆரம்பிக்குது அப்படிங்கிறதா பெரும்பாலான நண்பர்களுடைய கேள்வியாக இருக்கும். ஸோ நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஸோ என்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் படி பதினேழாம் தேதி வரைக்குமே நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. ஓகேங்களா? அந்த பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதியுமே கூட நமக்கு பெரிய மழைப்பொழிவா இருக்குமா அப்படின்னா கிடையாது. இடி மின்னல் கண்டிப்பா இருக்கும். இடி மின்னல்ங்கிறது நாளைக்கே கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் மீடியமான ஒரு இடி மின்னல் அப்படிங்கிறது இருக்கும். அது மழைப்பொழிவா கொண்டு வருமானா பெரிய பாதிப்போ இல்லை பெரிய லாபத்தையோ கொடுக்கக்கூடிய அளவுக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. என்னைக்குன்னா இருபத்தி நாலாம் தேதி வரைக்குமே வந்து நமக்கு பெரிய அளவிலான மழைப்பொழிவு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க தேவையே இல்லை. எப்படா மழைப்பொழிவுங்கிறது இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து பதினாறு பதினேழு அந்த கேப்பில் வந்து ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. பதினாலு தேதி பெரும் மழைப்பொழிவாலாம் எதிர்பார்க்க முடியாது. ரோடு நனைகிற அளவுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு நனைஞ்சு ஓடுற அளவுக்கான மழைப்பொழிவு தான் வந்து பதினாறு பதினேழுலையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறோம். கூடவே பதினெட்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மழைப்பொழிவு அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. சும்மா மூணு புள்ளி எட்டு எம்எம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாரல் மழையாகவோ இல்லை வாசத்தண்ணி நனைஞ்சு ஓடுற அளவுக்கு மழையாகவோ இல்லை ஒரு கால்வள மழையாகவோ இருக்கும். கூடவே அந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் இடி மின்னல் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஓகே, ஸோ காற்றின் வேகம் கொஞ்சம் அதிகமானால் நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கு. பதினேழாம் தேதி இப்போ பிற்பகல் இல்லை அதிகாலையிலிருந்து மழைப்பொழிவுங்கிறது எதிர்பார்க்கலாம். பதினேழு பதினெட்டு இந்த ரெண்டு நாட்களில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக இருக்குது. அதில் உங்களுக்கு சந்தேகம் கிடையாது. பதினெட்டாம் தேதி நைட்லேருந்து பத்தொன்பதாம் தேதி மதியானம் வரைக்கும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது கொஞ்சம் ஹோல்ட் ஆகும். மறுபடியும் பத்தொன்பது இருபது இந்த இரண்டு தேதிகளில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது மீடியமான லெவலில் இருக்கும். ரொம்ப அதிகபட்சமான மழைப்பொழிவாக இல்லாத மீடியமான ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். இந்த ஒரு நான்கு நாட்கள் தான் நம்மளை வந்து காப்பாற்ற போகுதா இல்லையா அப்படிங்கிற லெவல்லாம் நம்ம செக் பண்ண போகிறோம். ஏன்னா இது எதுவுமே நம்மளை காப்பாற்றுமா என்னன்னு தெரியாது. பட் இந்த ஒரு நான்கு நாட்களில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருந்தால் இப்போ இருக்க பயிர்கள் எல்லாமே தப்பிச்சு வந்துடும். ஆல்ரெடியே எல்லா பயிர்களும் போயிடுச்சு. பார்ப்போம், வித் நம்பிக்கையோடு இருப்போம். ஓகே, பதினேழு பதினெட்டு பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது பெரும் அளவிலான மழைப்பொழிவு அப்படிங்கிறத நம்மளால் கேரண்டியாக சொல்லவே முடியாது. ஏன்னா பதினேழாம் தேதி ஒரு மழைப்பொழிவுங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். அது வந்து ஆல் ஓவர் ஃபுல்லாக எல்லா இடங்கள்லையுமே அந்த மழைப்பொழிவுங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். ஓகேங்களா? எப்படி சொல்லணும்னா அந்த சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, ஆத்தூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாமக்கல், ராசிபுரம் அப்படின்னு சொல்லி ஓவராலாக எல்லா பகுதிகளிலுமே அந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி வரைக்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ பத்தொம்போது இருபதை பொறுத்த வரைக்கும் அதே நிலவரம் தான், பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்காது. ஓகேங்களா? என்னைக்குன்னா பத்தொம்போது இருபதுலையுமே பெரிய வித்தியாசங்கள் அப்படிங்கிறது இருக்காது. என்னன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆத்தூர், சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை, கரூர், தருமபுரி, சேலம், ராசிபுரம், நாமக்கல், துறையூர், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் அப்படின்னு பெரும்பாலும் ஃபுல் பகுதிகள் கவர் ஆகும். இப்படி எல்லா பகுதிகளிலுமே பெரும்பாலும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அது சாரல் மழையாகவோ இல்லை மிதமான மழையாக தான் இருக்குமே தவிர பலத்த மழை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. பலத்த மழை அப்படிங்கிறது இந்த பெரம்பலூர், தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், எடப்பாடி பகுதிகள், சேலத்துக்கு முன்னாடி எடப்பாடி அந்த சரௌண்டிங்காக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், விழுப்புரம், இதெல்லாம் வந்து ஒரு பலமான மழை பொழிவு அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். பட் நம்ம வட்டாரங்கள் சொல்லக்கூடிய இந்த தலைவாசல், ஆத்தூர் இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இந்த வட்டாரங்களில் எதிர்பார்க்க முடியும் நம்மளால். ஓகேங்களா? ஸோ பலத்த மழை அப்படிங்கிறது கிடையாது. அதான் நான் சொன்ன ஒரே ஸ்லாட் தான், பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இந்த டேட்டில் ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அந்த டேட்டில் எதா ஏதாச்சும் ஒரு நாளில் நம்ம பகுதிகளுக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக கிடைக்கும். பலத்த மழையா மிக கனமழையானா அதெல்லாம் சந்தேகத்துக்குரியது தான். பட் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் ஏதாவது முத்துசோளம் அடிக்கிற மாதிரியோ அது மாதிரியோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதற்கு முன்னாடியே நீங்கள் பண்ணிவிடுங்க. பதினாறாம் தேதி மத்தியானத்துக்கு முன்னாடியே அந்த வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுக்குங்க. ஓகேங்களா? ஓகே, அதற்கப்புறம் எப்படா கேப் அப்படின்னா உடனே கேப் கிடைக்குது. இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஒன்றும் பெரிய மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. அப்படியே சாரல் மழை மாரி தான் இருந்துகிட்டு இருக்கும். அது இருபத்தொன்னாம் தேதி ஃபுல்லாகவே அவுட்டு. மழைப்பொழிவுங்கிறதுக்கான பேச்சுக்கே இருபதாம் தேதி வந்து வாய்ப்பு கிடையாது. இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. அதனால் இருபத்தி நாலாம் தேதி பிற்பகலுக்கு மேலே மழைப்பொழிவு அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. எப்போனா அந்த பிற்பகலுக்கு மேலே நமக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணியே ஆகணும். ஏன்னா செக் பண்ணாதான் நம்மளால் வந்து பலமான மழைப்பொழிவு இருக்குது அப்படின்னு நம்மளால் சொல்லிட முடியாது. ஓகேங்களா? ஸோ இருபத்தி நாலாம் தேதி ஒரு மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற நிலவரப்படி நம்ம இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பார்க்க முடியும். அது இன்னும் காற்றோட வேறுபாடு அது மாதிரி ஏதாச்சும் வேறுபாட்டின் காரணமாக மழைப்பொழிவு மாறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் கன்ஃபார்ம்டாக இருபத்தி நாலு பிற்பகலுக்கு மேலே இரவில் ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது. டேட் நம்ம சொல்கிறதான் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது மழைப்பொழிவு கன்ஃபார்ம். கூடவே வந்து இருபத்தி நாலாம் தேதி இரவு இல்லை பிற்பகலுக்கு மேலே மழைப்பொழிவுங்கிறது கன்ஃபார்ம்டாக இருக்குது. ஓகேங்களா? அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வர தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ பத்தொன்பதாம் தேதி நம்ம ஆல்ரெடி சொன்ன மாரி தான், நீங்கள் மேப்பை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஓகே, ஸோ ஆத்தூர் சின்ன சேலம் வந்து மிதமான மழைப்பொழிவாகவும், எடப்பாடி கனமழையாகவும், பெரம்பலூர், திருச்சி, ஜெயங்கொண்டம், உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதிகள் வந்து ஒரு ஹெவி மழை ரெயின்ஃபால் ஆகவும் எதிர்பார்க்கப்படுது. என்னைக்குன்னா இந்த டேட்ஸில் பதினேழு, பன்னெண்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில். இருபத்தி நாலில் ஒரு மிதமான மழை, அந்த இடி அப்படிங்கிறது இருக்கும். இருபத்தி நாலில் வந்து ஒரு பிற்பகலுக்கு மேலே ஒரு கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஆனால் டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பதினேழு, பன்னெண்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி நாலு இந்த தேதிகளில் இடி மின்னலுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இடி மின்னல் தாக்கம் இல்லாத மழைப்பொழிவு அப்படிங்கிறது இந்த பீரியடில் இருக்காது. இப்பொழுதைக்கு நம்மளால் பார்க்க முடிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வரைக்குமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் தான் இப்பொழுதைக்கு நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மற்ற தேதிகளில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து சொல்லுவோம். இது வந்து இப்போ பத்தொன்பதாம் தேதி மழை எந்த அளவுக்கு பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் நாலு மில்லிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். பதினேழு பதினெட்டில் மழைப்பொழிவுங்கிறது கன்ஃபார்மாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஓரளவு எல்லா பகுதிகளிலும் இருக்கும். பட் உள் மாவட்டங்களில் ஒரு மிதமான மழைப்பொழிவும் கடலோர மாவட்டங்களில் ஒரு மித கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாச்சும் ஏரியா நீங்கள் அப்படின்னா நீங்கள் எந்த ஏரியா என்ன என்ன டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறத பின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கமெண்ட் செக்ஷன்ஸில் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.